அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில நம்ம பார்க்க போறது கருடனுடைய பலனும் கருடனுடைய மந்திரத்தோட சக்தியும் பார்க்க போறோம். கருடன் அப்படிங்கிறவரு மகாவிஷ்ணுவோட வாகனமா இருக்காரு. கருடனை நம்ம ஒரு குறிப்பிட்ட நாட்கள்ல பார்த்து ஒரு குறிப்பிட்ட மந்திரங்கள் ஜெபிக்கும் போது அவற்றுக்கான பலன் நமக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும். கருட மந்திரம் அப்படின்னு நம்ம சொல்றது கருட காயத்ரி மந்திரம் தான். ஒரு மனிதர் தன்னோட வாழ்நாள்ல தொடர்ந்து ஆறு மாதங்கள் கருட மந்திரத்தை சொல்லிட்டு வந்தாருன்னா அவருக்கு தன்னோட சக்தியோட ஒரு துளிய கருடன் தருகிறார் அப்படின்னு ஐதீகம் குறிப்பிடுது. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த கருடனை நம்ம பார்த்தாலும் நமக்கு நன்மை கிடைக்கும். கருடனை பார்த்த உடனே கருட காயத்ரி மந்திரத்தை நம்ம மனதுல சொல்ற மாதிரி இருக்கணும். கருடனை நம்ம எந்த நாள் பார்த்தா என்னென்ன பலன் அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமை நம்ம பார்க்கறனால நமக்கு வரக்கூடிய நோய்கள் இருக்கும் நோய்கள் நீங்க ஆரம்பிக்கும். திங்கட்கிழமை நம்மளுடைய குடும்பம் மிக செல்வ செழிப்போடையும் நல்ல வளர்ச்சியோடையும் இருக்க ஆரம்பிக்கும். குடும்பத்துல அனைவருமே மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழுவாங்க. செவ்வாய்க்கிழமை நம்மளோட உடம்போட பலம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத பிரச்சனைகள் நீங்கும். புதன்கிழமை இருக்கக்கூடிய எதிரிகளோட தொல்லைகள் நீங்க ஆரம்பிக்கும். வியாழக்கிழமை நீண்ட ஆயுள் கிடைக்கும். வெள்ளிக்கிழமை லட்சுமி கடாட்சம் உண்டாகும். சனிக்கிழமை மோட்சம் உண்டாகும். அதனால கோவிலுக்கு போற வழியிலயோ இல்ல நம்ம வீட்டுல இருக்கும்போது நம்ம கருடனை பார்த்து வணங்கினோம்னா நமக்கு நன்மை கிடைக்கும். நீங்க கருடனை பார்த்த உடனே மனதுக்குள்ளார வாய் அசையாம நாவு அசையாம கருட காயத்ரி மந்திரம் சொன்னா இதற்கான பலன்களும் கிடைக்கும். அதற்கு முன்னாடி கருட காயத்ரி மந்திரம் நீங்க சித்தி பண்ணா மட்டுமே போதுமானது. சித்திங்கிறது நம்ம அந்த ம- மந்திரத்தை பல முறை உச்சரித்து அந்த மந்திரத்துக்கு சக்தி ஏற்றதா தான் உங்களுக்கு இருக்கும். அதனால உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போல கருட காயத்ரி மந்திரம் நீங்க சொல்லிட்டே இருக்கிற மாதிரி பாருங்க. இப்ப நம்ம அந்த மந்திரத்தையும் பார்த்திடலாம்.